Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய தேர்வு தான் பார்க்க போகிறோம். நம்ம டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஹிஸ்ட்ரிக்கும் தமிழுக்கும் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரிக்கும் தமிழுக்கும் போயிட்டுருக்கு. தமிழ் பார்த்தோம் அப்படின்னா 12th Tamil, அடுத்து 11th, இந்த மாதிரி ரெடியூஸாக வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போ எது வரைக்கும் முடிஞ்சிருக்குன்னா 10th, 12th start பண்ணோம். 12th, 11th, 10th, 9th, 8th வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கக்கூடியது 7th and 6th Tamil மட்டும் என்ன இருக்குது மிச்சம் உங்களுக்கு டெஸ்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை வந்து இப்போ இருந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா 7th Tamil and 6th Tamil test ஃபுல்லாக உங்களால் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பிப்ரவரி மந்தில் ஒரு டெஸ்ட் பேட்ச் வரும். ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய தேர்வு பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் 3, இயல் 1, 2 ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். படிக்காதவங்க படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டேர்ம் இயல் 3. நெக்ஸ்ட் பார்க்கலாம். புலி சேர்ந்து போகிய கல் அலை போல இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? புலி சேர்ந்து போகிய கல் அலை போல இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? கோப்பெரு நற்கிள்ளி, நா வானமாமலை, காவற்பெண்டு. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் காவற்பெண்டு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். புலி சேர்ந்து அப்படின்னா புலி தங்கி, போகிய அப்படின்னா புலி தங்கிட்டு போன, கல் அலை அப்படின்னா கல்லால் ஆன குகை. ஓகேங்களா? குகையை போல அப்படின்றத இதோடைய பொருள். ஓகேங்களா? அதாவது புலி தங்கிவிட்டு போன கல் அலை அப்படின்னா கல் குகை போல என்னுடைய வயிறு இங்கிருக்கிறது, நான் பெற்ற பிள்ளை எங்கிருக்கிறதோ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாரு காவற்பெண்டு அவர்கள் ஒரு அருமையான பாடலை கொடுத்துருப்பார். ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, நாட்டு வளங்களை சொல்லுகிறேன் பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா, இது யார் தொகுத்த அடிகள்? நாட்டு வளங்களை சொல்லுகிறேன் பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா, இது யார் தொகுத்த அடிகள்? கோப்பெரு நற்கிள்ளி, நா வானமாமலை, காவற்பெண்டு. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நா வானமாமலை. ஓகே, பார்க்கலாம். நாட்டு வளங்கள் அப்படின்னா எவ்வளோ நாட்டு வளங்கள் வந்து அந்த பாஞ்சையில் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேளுங்க. ஓகேங்களா? பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா, நாட்டு வளங்களை நான் சொல்கிறேன், அது இல்லாமல் கோட்டை வளங்களையும் நீங்கள் கேளுங்க, ரெண்டையும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் தொகுத்தவர் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் தொகுத்தவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது, ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நா வானமாமலை. லாஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நான்காவது கேள்வி, சுத்த தியாகி என முத்துராமலிங்க தேவரை அழைத்தவர் யார்? சுத்த தியாகி என முத்துராமலிங்க தேவரை அழைத்தவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பெரியார், காமராஜர், ராஜாஜி. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சுத்த தியாகி அப்படின்னு சொல்லி அழைச்சவர் யாருன்னா பெரியார். ஓகேங்களா? பெரியவங்க தான் வந்து நிறைய தியாகம்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல சும்மா. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தேவைப்பட்ட எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? முத்துராமலிங்க தேவரை உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் அப்படின்னு சொல்லி பாராட்டினவர் யார்? முத்துராமலிங்க தேவரை இந்த அடிகளால் பாராட்டியிருக்கார். என்ன அடிகள்னு பார்த்தோன்னா, உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையான பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவருடைய வழக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு? ராஜாஜி, காமராசர், பெரியார். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா ராஜாஜி. ஓகேங்களா? சுத்த தியாகின்னு சொன்னது பெரியார். இந்த மாதிரி வந்து உண்மையாக அப்படியே டக்குன்னு பட்டுன்னு பேசுவார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராஜாஜி. அதனால தான் ராஜா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓப்பனாக சொல்லிட்டார்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு இறந்தார்? முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு இறந்தார்? 1953, 63, 73. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1963ஆம் ஆண்டு தான் வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இறந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, வஉசி அவர்களுக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? வஉசி அவர்களுக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி யார்? லிட்டன் பிரபு, பின்ஹே, கர்சன் பிரபு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பின்ஹே அப்படின்றவர் தான். ஓகேங்களா? இவர் பார்த்தோம் அப்படின்னா கர்சன் பிரபு வந்து வங்க பிரிவினைக்கு காரணமானவர். 1905 நடந்திருக்கும். ஸோ அந்த வங்க பிரிவினைக்கு காரணமானவர் யாருன்னா கர்சன் பிரபு அவர்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆன்சர் பின்ஹே. நெக்ஸ்ட் பாருங்க. கடற்கரையினிலே என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கடற்கரையினிலே என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வ.உ. சிதம்பரனார் அவர்கள், ராபி சேதுப்பிள்ளை அவர்கள், முத்துராமலிங்க திலகர். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை. ஓகேங்களா? கடற்கரையினிலே என்னும் நூலோட ஆசிரியர்னு பார்த்தோம்னா ராபி சேதுப்பிள்ளை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, போது என்பது எதனை குறிக்கிறது? போது என்னும் சொல் வந்து எதனை குறிக்கிறது? மருவு, இடக்கரடக்கல், கொழுவுக்குறி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மருவு. என்ன அப்படின்னா பொழுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுதான் வந்து போது, காலை பொழுது அப்படின்னு சொல்லுவோம்ல, காலை போதுல வந்து அப்படின்ற மாதிரி மருவி வந்திருக்கு பேசும்போது. ஓகேங்களா? ஸோ பொழுது அப்படின்றது தான் வந்து போது அப்படின்னு மருவி அப்படின்னா அதை ஷார்ட் ஃபார்மில் வருது. இப்போ தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. ஓகேங்களா? இப்போ பொழுது அப்படின்றது தான் போது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது மருவு. மருவுனா ஷார்ட் ஃபார்ம். ஓகேங்களா? குறுகி சொல்கிறது. நெக்ஸ்ட் பாருங்கள். சாம்பர் என்பது எந்த வகை போலியில் வரும்? சாம்பர் என்பது எந்த வகை போலியில் வரும்? முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோன்னா கடைப்போலி. சாம்பர் என்பதோட இது வந்து கடைப்போலி. இது எப்படி கடைப்போலி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வார்த்தை வந்து ஆக்சுவலாக சாம்பல் அப்படின்றத இதோட வார்த்தை. போலி அப்படின்னா மிஸ்டேக்னு அர்த்தம். ஏதோ ஒரு எழுத்து மிஸ்டேக்காக இருக்குது, அதை கரெக்ட் பண்ணி கரெக்டான வார்த்தையை கண்டுபிடிக்கணும். சாம்பர் அப்படின்னா அதோட கரெக்டான வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதோட கரெக்டான வார்த்தை பார்த்தோம் அப்படின்னா சாம்பல் அப்படின்றது. இர் அப்படின்றதுக்கு பதிலாக அங்கே இருன்றது வந்திருக்கு. ஸோ கடைசி எழுத்துக்கானது தான் வந்து தப்பாக இருக்குது அப்படின்றதுனால இது இறுதி போலி. அது ஓகேங்களா? கடை போலின்னு சொல்லுவோம். கடை எழுத்து மிஸ்டேக்காக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
வீரர்கள் நாட்டை காத்தனர். இதில் வந்து எது செய்யப்படு பொருள்? வீரர்கள் நாட்டை காத்தனர்னு கொடுத்துட்டாங்க. இதில் செய்யப்படு பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதோட ஆன்சர்ன்றதை நீங்கள் தான் கீழே என்ன பண்ணணும், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். 10 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, 11வது கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, உங்கள் பேர் என்ன, இதெல்லாம் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட் வீடியோக்கு அப்புறமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டாபிக் என்ன பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இது ஒரு ரிவைஸாக கூட உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா டெஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு 6 நிமிஷம் 3 நிமிஷம் என்ன பண்ணுவோம்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மதுரை காஞ்சியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா மதுரை காஞ்சி. ஏற்கனவே நீங்கள் படித்த பாயிண்ட் தான், 1-2 பாயிண்ட் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரிவைஸாக கூட நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். மதுரை காஞ்சி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா மதுரை காஞ்சி அப்படின்றது இதில் காஞ்சின்ற பொருள் எதை குறிக்கும் அப்படின்னா நிலையாமைன்றதை குறிக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு முதுமொழி காஞ்சி, அந்த மாதிரி காஞ்சின்னு வருதுல, காஞ்சின்ற சொல் எதை குறிக்கும்னா நிலையாமை என்னும் சொல் பொருளை குறிக்கும். ஓகேங்களா? மதுரையோட சிறப்புகளை வந்து பாடுறதுனால தான் இது மதுரை காஞ்சி. ஓகேங்களா? அதில் நிலையாமை அப்படின்ற சில இடங்கள் வந்து வரனாலையும் மதுரையின் நிலையாமை, அதான் மதுரை காஞ்சின்னு சொல்லி இடம்பெறுது. இதில் எத்தனை அடிகள் இருக்குன்னு பார்க்கலாம். அடிகள் பார்த்தோன்னா 782 அடிகள். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமானது, அடிகள் கேட்பாங்க. ஓகேங்களா? 782 அடிகள் கொண்டது. ஓகேங்களா? இந்த 782 அடிகளில் மொத்தம் வந்து 354 அடிகள் வந்து மதுரையை பற்றி மட்டுமே பேசுமா. ஓகேங்களா? மொத்தம் இருக்கிறது 782 அடிகள். அதில் 354 அடிகள் வந்து மதுரை மற்றும் சிறப்பித்து வந்து கூறுவதாக இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதை வந்து பெருகுவள மதுரை காஞ்சி அப்படின்னும் பாடுவாங்களாம். ஓகேங்களா? பெருகுவள மதுரை காஞ்சி அப்படின்ற சிறப்பு பெயர்னாலையும் பாடுவாங்களாம். இதோடைய பாட்டுடை தலைவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா மதுரை, மதுரைனாலே நம்மளுக்கு யாரை தெரியும்? பாண்டியர்களை தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ பாண்டியர்கள்னு வந்தாலே பாண்டியன் நெடுஞ்செழியன்றது நமக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் மதுரை காஞ்சியுடைய பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? ஸோ நிறைய பாட்டுடை தலைவன் கொடுத்துட்டு மேட்சில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்க்கலாம். மதுரை காஞ்சியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா மாங்குடி மருதனார். ஓகேங்களா? மதுரை அப்படின்றதுல மதுன்றது வந்திருக்கும், மாங்குடின்றதுல குடின்றது வந்திருக்கும். ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மதுரை காஞ்சினா மாங்குடி மருதனார். அடுத்து பார்க்கலாம். இவர் எங்கே பிறந்தவர் அப்படின்னு சொல்லி அடுத்த பாயிண்ட் இவர் எங்கே பிறந்தார்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர், மாங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்தவர். அதனால தான் இவர் மாங்குடி மருதனார்னு அறியப்படுகிறார். ஓகேங்களா? ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் மாங்குடி. ஓகேங்களா? திருநெல்வேலி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஏன்னா மாவட்டம்ன்றது ரொம்ப முக்கியம். அடுத்து ஆறாவது, இவர் வந்து மொத்தம் 8 தொகையில் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காருன்னா 13 பாடல்கள் பாடியிருக்கார். ஓகேங்களா? 8 தொகையில் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காருன்னா 8 தொகையில் 8 நூல்கள் இருக்குல்ல, அதில் மொத்தமாகவே சேர்த்து 13 பாடல்கள் வந்து அவர் பாடியிருக்கிறார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொருளும் என்ன பண்ணிடலாம், மதுரை காஞ்சியில் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும் என்னென்னு பார்த்தோன்னா புரிசை. புரிசை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா மதில் அப்படின்றது. ஓகேங்களா? புரிசை என்னும் சொல்லின் பொருள் என்ன, மதில் அப்படின்றது. அடுத்தது அணங்கு. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா அணங்கு.
அணங்கு அப்படின்னா மதில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அணங்குனா என்னன்னு சொல்லுவாங்கன்னா, சாரி, அணங்குனா தெய்வம். ஓகேங்களா? புரிசைனா மதில், அணங்குனா என்னன்னா தெய்வம்னு சொல்லுவாங்க. அடுத்தது சில் காற்று. ஓகேங்களா? அடுத்தது என்னன்னா சில் காற்று. சில் காற்றுனா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தென்றல். ஓகேங்களா? எதுக்காக நான் எழுதி காமிக்கிறேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நான் என்ன வார்த்தை சொல்கிறேன்னு புரிஞ்சாதானே எழுத முடியும், அதுக்காக தான். ஓகேங்களா? சில் காற்று அப்படின்னா தென்றல்னு சொல்லுவோம். அடுத்தது நான்காவது என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா புலை. புலைனா என்ன அப்படின்னா சாளரம். ஓகேங்களா? புலைனா என்னது? சாளரம். அடுத்தது ஐந்தாவது என்ன அப்படின்னா மாக்கால் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது என்னதுன்னா மாக்கால். மாக்கால்னா பெருங்காற்று. மான் வந்தாலே பெருன்ற வார்த்தை வந்துடும், கால்னா காற்று, பெருங்காற்று. ஓகேங்களா? இது வந்து மாக்கால்ன்றதுக்குரிய பொருள். அடுத்தது ஆறாவது வார்த்தை என்னன்னா முன்னீர். ஆறாவது வார்த்தை என்னன்னா முன்னீர். முன்னீன்ற சொல் வந்து எதனை குறிக்கிறது அப்படின்னா கடலை குறிக்கிறது. ஓகேங்களா? முன்னீன்ற சொல் வந்து எதை குறிக்கிறது? கடலை குறிக்கிறது. அடுத்தது பனை. பனைன்ற சொல் எதனை குறிக்கிறதுனா முரசு. ஓகேங்களா? பனைன்ற சொல் எதனை குறிக்கிறது? முரசு. அடுத்தது எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்ன அப்படின்னா கயம். கயம் என்னும் சொல் வந்து எதனை குறிக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா நீர்நிலை. ஓகேங்களா? கயம் அப்படின்னா எதனை குறிக்கிறது? நீர்நிலையை குறிக்கிறது. அடுத்தது ஒன்பதாவது ஓவு அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். இது எதனை குறிக்கிறது? ஓவியத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? ஓவுன்ற சொல் எதனை குறிக்கிறது? ஓவியத்தை குறிக்கிறது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நியமம். அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா நியமம். நியமம்ன்றது எதை குறிக்கிறதுனா அங்காடி. ஓகேங்களா? அதாவது கடைகள் இருக்கிறத குறிக்கிறதா நியமம். நியமம்னா என்னது? அங்காடி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சொல்லும் பொருள்ல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போ அப்படின்னா என்ன, அதில் எத்தனை அடிகள் இருக்குது, அதில் எத்தனை அடிகள் வந்து இதை பற்றி சிறப்பிக்குது. ஓகேங்களா? 354 அடிகள். அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும்லாம் இருக்கக்கூடிய ஒரு 10 சொல்லும் பொருளும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரிவைஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுக்கு பின்னாடி இப்படி ஒவ்வொன்றா ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மறக்காது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ எடுத்துக்காட்டுக்கு பனை அப்படின்னா முரசுன்றது ஒரு சிலதுக்கு மறந்துருக்கும், மற்றதெல்லாம் ஈஸி ஞாபகம் இருந்திருக்கும். அதை ஒரு ரீகால் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.